வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு அக்டோபர் மாத பலன்கள் அக்டோபர் மாத பலன்கள்ல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான மாத பலன்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் நிறைய பேர் கேட்பாங்க நீங்க ஒவ்வொரு வாட்டியும் மாத பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் வரமாட்டேங்குது அப்படின்றது கேட்பாங்க கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் இருக்கும் ஆனா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா கவலைகளை மட்டும்தான் மனதுல வச்சிருக்கிறோமே ஒழிய சில நாள் நடந்த நன்மைகளை எல்லாம் மறந்துடுறோம் நமக்கு ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாம இருந்தோம் எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாம படிக்கிறதுக்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாம இருந்தோம் ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாருமே எல்லா வசதிகளையும் பெற்று இன்னைக்கு நீங்க இந்த யூடியூப அளவுக்கு முன்னேறி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட நம்ம நினைச்சு கூட பார்த்தது இல்லை அதனாலதான் அந்த மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் நம்ம சொன்னா கூட அந்த இடத்துல யாருக்குமே அதனுடைய பலன்கள் தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரிதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாத இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்க்க போறோம் இந்த மாதத்துல அந்த புதனுடைய பயிற்சி இருக்கு சுக்ரனுடைய பயிற்சி இருக்கு செவ்வாயினுடைய பயிற்சி இருக்கிறதுனால ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கும் இந்த மாதத்துல தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை தினமும் வர்றதுனால இந்த அக்டோபர் மாதம் ஒரு நிறைந்த ஒரு செல்வம் நிறைந்த மாதமாகவும் ஒரு நல்ல ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பாக்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு அடுத்து சிம்ம ராசியில சுக்ரன் கேது கன்னி ராசியில சூரியன் புதன் துலாம் ராசியில செவ்வாய் கும்ப ராசியில பகவான் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த மாதத்தினோட இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொன்னா பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன் நம்ம சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிளானெட்ஸுக்கும் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைக்கும் ஒரு நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அந்த சுய ஜாதகம் இந்த கிரகங்களின் தன்மைகளை வைத்து அது செயல்படும் அதை தான் நம்ம இப்ப எப்படி செயல்பட போகுது அப்படின்றத நம்ம இப்போ இந்த பதிவுல பார்க்கலாம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கரனாகப்பட்டவர் ஏன்னா ஐந்து குடையவர் எட்டுல இருந்ததுனால இந்த காலகட்டம் கடந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மாதமாக உங்களுக்கு நிறைய பொருள் இழப்புகள் வருமான இழப்புகள் பண நஷ்டங்கள் கடன் வாங்காத சில மகர ராசி எல்லாம் திடீர்னு போய் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய மகர ராசி என்பர்கள் என்பர்கள் நாங்க நாள் வரைக்கும் கடனே வாங்கினது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தான் இருப்பாங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ராசியில இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா கடமையை தவறாமல் செய்யக்கூடியவர்கள் எந்த இடத்துலையும் அந்த கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்காதவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் அதனால அந்த கடன் வாங்காத நபர்கள் கூட கடந்த இரண்டு மாதத்துல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அந்த அளவிற்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்ரன் கேதுவோடு சேரும் போது மிக பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் வரல அடுத்து தொழில் ரீதியான ஒரு அமைப்புகள்ல சில குளறுபடிகள் அங்க வேலை செய்தவங்க உங்களை ஏமாற்றிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க இருந்த பணத்தெல்லாம் நீங்க கையாடல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க அங்க உங்களுடைய தொழில வேலை செய்தவங்க எல்லாரும் இந்த மாதிரியாக அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்களை கடந்த காலத்துல வருமானம் ரீதியாக சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல அதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய மருத்துவ வியாதிகளுக்கு அதாவது வியாதிகள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிலிருந்து ஒரு நிவாரணம் ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அறுவை சிகிச்சையின் மூலமாக உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த தொந்தரவுகள் விலகாது ஏன்னா இப்போ அந்த அறுவை சிகிச்சை செய்ய கூடிய இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த மகர ராசி என்பர்களினுடைய அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் நீச்சமா இருக்கிறார் பாக்யஸ்தானத்திலேயே ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்போது நம்ம எந்த இடத்துல ஒரு தேவைகளை நிவர்த்தி செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த தேவைகள் நிவர்த்தி ஆகாது அதனால யாராவது இந்த இடத்துல பிளான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அதை ஹோல்டு பண்ணி மாற்றம் செஞ்சுக்கலாம் இல்ல எங்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பெருமளவு ஒரு பாதிப்புகள் வந்து மறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு அடுத்து கடன்கள் சில அவமானப்படக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிலிருந்து எல்லாம் ஒரு நிவர்த்தி அப்படின்றது இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வேலை சம்பந்தப்பட்ட சில அலைச்சல்களை கடந்த இரண்டு மாதங்களாக அனுபவித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் அந்த அலைச்சல்கள் இருந்து கொஞ்சம் ஓய்வு பெறக்கூடிய ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து உட்காரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மகர ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே உடல் உழைப்பு அப்படின்றது அதிகப்படியாக கொடுத்துட்டு இருக்கிறீங்க உங்களை அறியாமலேயே சில வேலைகள்லாம் உங்களால செய்ய முடியும் அப்படின்ற அப்படியே உடல் உழைப்பு நாலு நேரமும் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்கும் அதிலும் அலுவலகத்திற்கு போகக்கூடிய பெண்கள் அதிகப்படியாக உங்களுடைய எஃபர்ட்டையும் மீறி அதிகப்படியாக ஒரு உழைப்புன்றது கண்டிப்பாக இருக்கு இதற்குண்டான ஒரு அமை அமைப்பு அதாவது ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் ஆனாலும் உள்நாட்டுல கொஞ்சம் அதுல ஒரு சில உள்ள அதனால உறவு முறைகள் பாதிப்புகள் நீங்க வெளியில வேலைக்கு போகிறதுனால உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படுறதுக்கு ஒரு வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களை புரிஞ்சுக்காம நடத்துக்கிறதுக்கு இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா இரண்டாம் இடத்துல இன்னும் ராகு பகவான் இருக்கிறாரு மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரத்தன்மையோட அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு எப்போதுமே சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு நேரம் கொஞ்சம் வீட்டுல வந்து கொஞ்சம் ஆயாசமா உட்காரலாம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்து உட்காரும்போது அந்த இடத்துல சில உறவுகள்னால சில பிரச்சனைகள் இருக்கும் போது அந்த இடத்துல வாய் தவறி சில வார்த்தைகள் வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடும் அதனால யார் என்ன சொன்னாலும் இந்த காதல வாங்கிட்டு அந்த காதல விட்டுட்டே இருங்க இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தற்காலிக சூழ்நிலைகளாக தான் இருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அந்த பதினோராம் இடத்திற்கு மாதத்தின் இறுதியில செயல்படுறதுனால பயிற்சி ஆகிறதுனால சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான மும்மரமான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க ரொம்ப கம்மி விலையில ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை நீங்க நல்ல ஒரு வீடு கட்டி ஒரு அமைச்சுக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா மனைகள் ஏற்கனவே வாங்கிருக்கிறீங்க அப்படின்னா அதை வித்துட்டு வேற சொந்த வீடை வாங்குங்கிறது நல்லது இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே மனைகள் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை வித்துட்டு வேற புது வீடுகளா சொந்த வீடுகளா வாங்குறது உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் உங்களுடைய கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஒருத்தர் தொட்டு ஒருத்தர் அப்படின்னு உங்களை அதிகப்படியாக உங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இதனால அந்த பிசினஸ்ன்றது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு இடத்துல பார்ட்னர்ஷிப்பா நீங்க வேலை செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நல்ல அதிகப்படி மாதிரியான ஒரு வருமானங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த மாதம் மகர ராசி நண்பர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் பத்தி நீங்க கூடிய ஒரு நேரம் எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும் அதே மாதிரி வீடு கட்டி ரெண்டல் இன்கமா விடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோஜனை இருக்கு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு தாராளமாக அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம் உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு பா தான் இருக்கிறாரு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறார் அடுத்து பதினோராம் வரப்போறாரு உங்களுடைய சுகஸ்தானாதிபதியே கூட அதனால நீங்க வாகனம் விட்டு அதன் மூலமாக ஒரு வருமானங்களை பார்க்கறது இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஏன்னா திருமண தடைகள் நிறைய இருக்கு மகர ராசி என்பர்களுக்கு அதெல்லாம் நம்ம இந்த பதிவுகள் மூலமாக சொல்ல முடியாது நிறைய பேருக்கு திருமண தடைகள் விலகும் அப்படின்னு நம்ம சர்வ சர்வசாதாரணமா சொல்லிட்டு போக முடியும் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல நிறைய தோஷங்கள் தடைகள் இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பாத்துக்கிறது நல்லது அதை விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க அதற்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்